நாட்டிலேயே மருத்துவத்துறையில் தமிழகம் சிறந்து விளங்குவதாக தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் பேச்சு. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் கூடுதல் கட்டிட கட்டுமான பணிகளை தமிழக தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். விருத்தாசலம் அரசு மருத்துவமனைக்கு விருத்தாசலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் வெளி மற்றும் உள் நோயாளிகளாக சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். இதனால் கூடுதல் கட்டிடங்கள் கேட்டு பொதுமக்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். இதனையொட்டி பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக தமிழ்நாடு அரசு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மற்றும் விருத்தாசலம் நகராட்சி நிர்வாகம் சார்பில் ரூபாய் 5 கோடி மதிப்பில் கூடுதல் கட்டிடம் கட்ட ஒப்புதல் அளிக்கப்பட்டது. 5 தளங்கள் கொண்ட இந்த புதிய கட்டிடத்தில் குருதி வங்கி, டயாலிசிஸ் உள்ளிட்ட மருத்துவ வசதிகள் அடங்கும். இந்த கூடுதல் கட்டிட கட்டுமான பணிகளை குத்துவிளக்கேற்றி அடிக்கல் நாட்டி அமைச்சர் சி.வே. கணேசன் இன்று தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், மருத்துவ இணை இயக்குநர் ராஜ்குமார், அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் சாமிநாதன், நகரமன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ், திமுக நகர செயலாளர் தண்டபாணி மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், அரசு மருத்துவமனை ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த மருத்துவமனைக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுகாதார மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை 2 முறை நான் அழைத்து வந்து இதையெல்லாம் ஆய்வு செய்து சென்றிருக்கிறார். அந்த அடிப்படையிலே தான் இந்த மருத்துவமனைக்கு ரூபாய் 5 கோடியை இன்றைக்கு மருத்துவமனை கட்டடத்திற்காக கட்டுவதற்கு வழங்கியிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றியை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது எனக்கு ஒன்று மருத்துவத்துறை, இன்னொன்று கல்வித்துறை என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மருத்துவத்திற்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார். இந்த 500 லட்சம் ரூபாய், இது 5 கோடினா இது என்னென்ன செய்யறாங்கன்னா, தரைத்தளம் மேல வந்து 5 தளங்கள், 5 மாடி கட்டுறோம் மொத்தம். அதுல டயாலிசிஸ் போதுமா? ஆகவே கிராமத்தில் இருக்கின்றவர்களும் இந்த பயனை பெற வேண்டும் என்பதற்காக மருத்துவமனையிலே முடிவெடுத்ததுதான் கலைஞர் காப்பீடு திட்டம் என்பதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த. 3 லட்சம் 4 லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, அவங்களுக்கும் இந்த திட்டம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் கலைஞர் காப்பீடு திட்டம் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எங்கு சென்றாலும் தனக்காக இல்லாமல் மக்களுக்காக வாழ்ந்த ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் என்பதை நேரத்திலே நினைவுபடுத்தி, ஆகவேதான் அவர் வழியிலே வந்த நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் மருத்துவத்துறையிலே இன்றைக்கு முதலிடத்தில் இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதனால்தான் இல்லம் தேடி மருத்துவ திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு 1.5 கோடிக்கு 1 கோடி 50 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இன்றைக்கு இல்லத்திற்கே மருத்துவம் போய் சேரக்கூடிய மக்களை நாடி மருத்துவம் திட்டம் இன்றைக்கு வெற்றிகரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.